இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினை முதலில் நான் வாழ்த்தி விடுகின்றேன். இதுபோன்ற ஒரு வாய்ப்பினை எனக்கு நல்கி எனது தம்பியை, என் தம்பியினுடைய நூலை அறிமுகம் செய்ய வைத்த உங்கள் அனைவருக்கும் கோடானு கோடி நன்றிகள். இந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அம்சப்பிரியா அவர்களை ஆசிரியர் என்ற முறையில் நான் அறிவேன். ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி. அடிக்கடி நான் நானும் அவரும் வாகனத்தில் ரெண்டு பேரும் ஒரே பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க சென்று கொண்டிருக்கின்ற பொழுது கூட இலக்கியத்தை பற்றி தான் நாங்கள் உரையாடி கொண்டே செல்வோம். அவருடைய இரத்தமெல்லாம் இலக்கியம் இலக்கியம் என்று தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அத்தகு ஒரு உயர்ந்த ஒரு இலக்கிய ஆசிரியனுடைய தலைமையின் கீழ் இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அடுத்ததாக நம்முடைய இந்த நூலை அறிமுகம் செய்து வைத்த வாமனன் ஐயா அவர்கள், இரண்டடியால் உலகளந்தவன் வாமனன், இரண்டடியால் உலகத்தை அளந்து கொண்டிருக்கின்றவன் வள்ளுவன். அதை போல தன்னுடைய நூல்களால் தன்னுடைய கதைகளால் வாசகருடைய எண்ணங்களை அளந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். அடுத்தது தம்பி பாலமுருகன். பாலமுருகன் இரண்டடி, ஏற்கனவே ஒரு அடி வைத்து விட்டார். தம்பிகளா நான் பாஸ் ஆகிவிட்டேனா என்று ஒரு அடி, இன்று இரண்டாவது அடியாக வைத்திருக்கிறார் பீம்பாய் பீம்பாய் எனக்கு ஒரு டவுட்டு என்று அந்த நூலை நான் அறிமுகம் செய்து வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இருக்கிறாங்க பாருங்க, ரெண்டடி உயரம் கூட இருக்க மாட்டாங்க. ரெண்டு மூணு நூல் எழுதிட்டாராமா, மூன்று அடி மூன்றாவது அடியும் வச்சுட்டார் செல்வ ஸ்ரீராம். என்னப்பா, பள்ளி படிப்பின் மேதைகள் பக்குவம் வந்ததும் ஞானிகள் என்று ஒரு ஒரு திரையிசை கவிஞன் சொன்னான். அதைத்தான் இங்கே நான் பார்க்கின்றேன். அவர்களுக்கும் இந்த இலக்கிய வட்டத்திலே இந்த இலக்கிய வட்டத்தை ரசிப்பதற்காக வந்திருக்கின்ற பெரியோர்கள், கம்பன் கலைமன்றத்தினுடைய பிதாமகர் அண்ணா சண்முகம் ஐயா அவர்கள் மற்றும் கொலுசு இதழினுடைய ஆசிரியர்களாக இருக்கின்ற அறிவொளி கொலுசு இதழ் ஒரு மிகச்சிறந்த ஒரு இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றால் எல்லாம் என்னால் படிக்க முடியவில்லை, காலம் போதாத காலத்தால். ஆனால் ஒரு மிகச்சிறந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவர்களையும் மற்றும் அனைவரையும் என் நண்பர்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய அறிமுக உரையை தொடங்குகின்றேன். பெரியோர்களே, சிறியோர்களுக்கு எழுதுவது என்பது, குழந்தைகளுக்கு நூல் எழுதுவது என்பது எளிமையான விஷயம் அல்ல. அது ஒரு மிகச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பணி. அது ஒரு போர்க்களம் மாதிரி.
ஒன்று வேண்டாம், பத்தாம் வகுப்பில் ஒருவன் இருக்கிறான் என்ற ஒரு துணைப்பாடம் இருக்கின்றது. பத்தாம் வகுப்பு ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அந்த கதையில் ஒரு வார்த்தை, சர்க்கார் என்ற ஒரு வார்த்தை. இப்போ சர்க்கார்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே, அரசாங்கம். நம்ம அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறோம். சர்க்கார்னா குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் தெரியலைங்க பெரியோர்களே. நான் கேட்டேன், சர்க்கார்னா என்னப்பா அப்படின்னு கேட்டேன். உடனே ஒருத்தன் சொன்னான், என்ன சொல்லியிருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. விஜய் நடித்த படம்னு நடித்தான் சார். சர்க்காருங்கிறது விஜய் நடித்த படம்னு நடித்தான். அப்பா நெஞ்ச தொட்டுட்டப்பா நீயே அப்படின்னு நான் மனசுக்குள்ளால் நினைத்து கொண்டு, இல்லை கண்ணுகளா, சர்க்கார் என்பது அரசாங்கம் என்று அவர்களுக்கு அந்த எளிய வார்த்தையை விளக்கிய பின்புதான் அந்த கதையையே வந்து நடத்த முடிந்தது. ஆதலால் சிறுவர்களுக்கு எழுதுவது என்பது லேசுப்பட்ட காரியம் இல்லை. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது ஒரு பாடல் இருந்தது. ஒரு கரிக்குருவி எருமையின் மேலே உட்கார்ந்து கொண்டது பார். ஓவோ எரு உட்கார்ந்துட்டு இது கம்முன்னு இருக்கல. ஓவோ எருமை உன்னை விட நானே உயரம் என்றது பார். அங்கே போய் இது என்ன பண்ணுது, நான் உன் மேலே உட்காந்துட்டு உன்னை விட உயரண்டா அப்படின்ச்சு. திரும்பவும் சிறுவன் ஒருவன் குருவியை சென்று பிடித்தான் பார். பிடிச்சிட்டான் பையன்மே, அந்த கறிக்குருவியை பிடிச்சிட்டான். சிக்கிய குருவி படபட என்று சிறகை அடித்தது பார். இது அப்படி சீராக போயிட்டே இருக்குது. இதில் எல்லாம் எந்த விதமான ஒரு ஏற்ற இறக்கங்களும் இல்லை, அப்படியே போயிடுச்சு. கடைசியில் சொல்வார் பாருங்க, அதில் எவ யாருக்கு அந்த அந்த பாடலுடைய வரி, அடுத்தவன் முதுகில் ஏற நினைத்தால் அதனால் வரும் தொல்லை. பாருங்க, குழந்தைகளுக்கு எவ்வளோ அழகாக நச்சுன்னு கொண்டு போய் அறிவுரை வைக்கிறார். அடுத்தவன் முதுகில் நீ ஏறாதடா, ஏறுனா உனக்கு தொல்லை தாண்டான்னு சொல்லி அழகாக அந்த கருத்தை கொண்டு வந்து அதில் முடிப்பார். ஏழையின் முதுகில் ஏறி உட்கார இனிமேல் சட்டம் இல்லை அப்படின்னு அந்த பாடலை முடிப்பார். பார்த்தீங்களா, எளிய சொற்கள் எத்தனை ஆழமாக கருத்துக்களை கொண்டு போய் வச்சிருக்கார். அடுத்தது கவிமணி தேசிக விநாயகம்னு ஒருத்தர் இருப்பார் இருந்தார். அவரும் இதே மாதிரி தான். பாட்டியின் வீட்டோர் பழம்பானை அதை பானை ஒரு புறம் ஓட்டையடா, ஓட்டை வெளியொரு சுண்டலியும் உள்ளே புகுந்து நெல் தின்றதடா, உள்ளே புகுந்து நெல் தின்று தின்று வயிறு பெருத்து போனதடா, மெல்ல வெளியில் வருவதற்கும் வயிறு பெரிதாகி போச்சுதடா, காலையில் பானையை திறந்தவுடன் அந்த பக்கமாய் வந்த பூனையொரு எலியினை கவ்வியே சென்றதடா. இது கதை கதை பகுதியை சொல்லிட்டு அடுத்து வைப்பார் பாருங்க கவிமணி, கள்ள வழியினில் செல்பவரை காலன் காலடி பற்றி தொடர்வானடா. பாருங்க, சின்ன குழந்தைகளுடைய மனசுல எவ்வளோ அழகான ஒரு கள்ள வழியினில் செல்பவரை காலன் காலடி பற்றி தொடர்வானடா. இப்படி எழுத வேண்டும். அதுதான் சிறார் எழுத்து. அந்த எழுத்து யாருக்கு கை வந்திருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய தம்பி பாலமுருகனுக்கு வந்திருக்கின்றது. அவர் எழுத்தால் மட்டும் நான் அறிமுகப்பட்டப்பட்டவர் அல்ல. அவர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் பார்க்கின்ற பொழுது பள்ளிக்கூடத்தில் எத்தனையோ மரக்கன்றுகளை நட்டிருக்காரு. பள்ளிக்கூடத்துக்கு போயாச்சுன்னா அங்கே ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு தோற்றம் வரும், ரயில் பெட்டிகள் மாதிரி இருக்கும் அங்கே பள்ளிக்கூடத்துடைய வகுப்பறைகளெல்லாம். அப்படி ஒரு தோற்றத்தை அங்கே ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அப்புறம் என்னென்ன தினந்தோறும் தினந்தோறும் மாற்றங்களை விதைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அப்புறம் இந்த சிறுவர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாங்க அது அந்த அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. நான் வந்து எட்டாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது ரஷ்ய நாட்டு எழுத்தான ஒரு மொழிபெயர்ப்பு கதை பினாச்சியோ, பினாச்சியோ என்பது அதனுடைய பெயர். அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு மரப்பாச்சி பொம்மை. ஒரு ஒரு ஆழ்த்தர் என்ன பண்ணுவார்னா, ஒரு மரப்பாச்சி பொம்மையை செஞ்சு அதுக்கு ஒரு உயிர் கொடுப்பார். உயிர் கொடுத்து அதாவது அழகாக இது பண்ணியிருப்பார். அதுக்கு உயிர் கிடைச்சா அது என்னென்னலாம் பண்ணும் அப்படிங்கிறத மிக அழகாக எழுதியிருப்பார். அதுதான் என்னுடைய ஆரம்பகால புத்தகங்கள். அதை படிச்சுட்டு என் மனசு இருப்பு கொள்ளாது. நாமளும் இது மாதிரி செய்யணும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் உந்துதல் உறுத்தி கொண்டே இருக்கும். நம்ம ராமனின் கனவு என்ற ஒரு ஒரு சிறுகதை. அந்த ராமனின் கதவுல பார்த்தீங்கன்னா, கதை கனவுங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வயசு ரொம்ப வறுமையில் வாடக்கூடிய ஒரு பையன் பூக்களை பறித்து கொண்டு வந்து ஒரு சீமாட்டிகிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க காசு கொடுப்பாங்க. அதுக்காக அவன் எவ்வளோ பெரிய சாகசங்களை எல்லாம் பண்ணுவான். மலை மடு பள்ளம் ஆறு எங்கெங்கேயோ போய் புதுசு புதுசாக பூக்களை பறிச்சுட்டு வருவான். அப்படிப்பட்ட ஒரு சாகச கதை. இதெல்லாம் தான் எங்களை பதியமிட்டன. அப்புறம் ராணி ராணி பத்திரிகை, அதில் வரக்கூடிய மாஸ்டர் பாபு என்ற ஒரு கதை வரும். அதுக்காக செவ்வாய்க்கிழமை வாசல்லே உட்கார்ந்துட்டு இருப்பேன். அப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் படித்ததுனால தானோ என்னமோ தெரியவில்லை, தம்பி என்ன கூப்பிட்டு இந்த இந்த நூலை அறிமுகப்படுத்த சொல்லியிருக்கிறாரு. சுருக்குன்னு ஒரு பய பயணம், ஐந்து கதைகள். கதைகள் என்று அதை சொல்லிவிட முடியாது, கட்டுரைகள் என்றும் ஒதுக்கிவிட முடியாது. ரெண்டும் கலந்த ஒரு உன்னதமான ஒரு படைப்பு. சுருக்குன்னு ஒரு பயணம், அடுப்புல நெருப்பை காணும், ஏன் சுடுது ஏன் குளிருது, கண்களை நம்பாதே உன்னை ஏமாற்றும், இரத்தத்தின் இரத்தமே. இந்த ஐந்தும் பஞ்ச ரத்தினங்கள் போல ஐந்து ரத்தினங்கள் எதிரும் ஐந்தும். முதல் கதையில சொல்றாரு, நமக்கெல்லாம் மிளகாய்னா என்ன ஞாபகத்துக்கு வருங்க? பச்சை மிளகாய், வர மிளகாய், ரெண்டு மிளகாய் தவிர வேற எந்த மிளகாய் ஞாபகத்துக்கு வரும்? வந்தால் ஒரு வேளை அந்த மோர் மிளகாய் ஞாபகத்துக்கு வரலாம். இதுதான் நமக்கு வரக்கூடிய மிளகாய் பற்றிய சித்தாந்தம். ஆனால் அவர் சொல்லியிருக்கார் பாருங்க, காந்தாரி மிளகாய். இந்த காந்தாரி மிளகாய்ங்கிறதுனுடைய காரத்தை வாழ்க்கையில் நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தவன். ஏன்னா நான் கேரளாவில் இருந்த காலகட்டத்தில் அங்கே இந்த மிளகாய் ரொம்ப அதிகம். மரவள்ளி கிழங்குக்கும் இந்த காந்தாரி மிளகாயும் உப்பும் போட்டு என்ன செய்வாங்கன்னா ஒரு பொடி செய்வாங்க. அது கேரளா போனவங்களுக்கு தெரியும், இப்போ செய்கிறாங்களோ என்னவோ தெரியல, ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அது அவ்வளவு. அப்புறம் தேங்காய் எண்ணெயும் கலந்து கொடுப்பாங்க, மிகவும் சுவையாக இருக்கும். ரொம்ப காரமான மிளகாய். அந்த காரத்தில் ஆரம்பிப்பார். அப்புறம் அந்த காரத்துக்கு காரணம் கேப்சைசின் என்கின்ற இதுதான் காரணமாமா அதுக்கு. இதெல்லாம் புதிய செய்திகள். அப்புறம் காரம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நாம் என்ன குடிப்போம்? தண்ணியை தான் குடிப்போம். அவர் சொல்கிறார் நூலில், தண்ணி குடிக்காதீங்க, மோரோ பாலோ குடிங்க, உடனே வந்து அந்த காரம் வந்து குறைஞ்சி போயிடுங்கிறார். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான செய்திகளை வித்தியாசமான கோணத்தில் சொல்லியிருக்காரு. அப்புறம் அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய நாக ஜோலோக்கியாங்கிற அந்த அந்த மிளகாய் தான் இந்தியாவிலே மிக அதிகமான காரமுடிய மிளகாயாக இருந்ததாமா. இப்படியெல்லாம் போகிற போக்கில் எல்லா செய்திகளையும் அள்ளி தெரிச்சு போயிருக்காரு. எப்படி இவருக்கெல்லாம் கிடைச்சதுன்னு பார்த்தா அதுக்கு விடைன்னு சொல்லிட்டாரு. நம்முடைய இறையன்பு அவர்கள் எழுதிய பத்தாயிரம் மைல் பயணம்ங்களா, பத்தாயிரம் மைல் பயணம் என்கின்ற நூலில் இதற்குண்டான ஆதாரங்களெல்லாம் இருக்கின்றன என்று சொல்கிறார். அடுத்ததாக சொல்லுவாங்க, நெருப்பு இல்லாமல் புகையுமான்னு கேட்பாங்க. இது நம்முடைய பழமொழி. நெருப்பு இல்லாமல் எப்படி அடுப்பு எரியும்? கேள்வியை தொடக்கமே ஒரு கேள்வியோடு என்ன செய்வார், போவார். அவர் அழகான கதையை அறிமுகம் பண்ணுவார். அக்பரும் பீர்பால் வந்த அந்த கதை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, அதை நான் சொல்லிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கதையோடு போய் அழகான ஒரு கருத்தை வச்சிருப்பார். மாறுதிசை மின்னோட்டம் என்பது சுழல் மின்னோட்டமாக மாற்றப்படுகின்றன. அந்த சுழல் மின்னோட்டமாகுது பாத்திரத்தை வச்ச உடனே மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளும். எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த மின்னோட்டம் அதை எதிர்க்கும். ஒன்றை எதிர்க்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய அந்த ஒரு போராட்டத்தில் வெப்பம் வெளிப்படுது. அந்த வெப்பத்தால் தான் வந்து உள்ளுக்கு இருக்கக்கூடிய பொருள் வந்து சூடாகுது. இப்படின்னு அழகாக போகிற போக்கில் அழகாக அந்த கருத்தை மாணவர்களுடைய உள்ளத்தில் பிரைட் பீமா என்கின்ற அந்த பாத்திரத்தின் வழியாக நிறுவிக்கொண்டிருப்பார். அடுத்த கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்களை நம்பாதே உன்னை ஏமாற்றும், கண்ணை நம்பாதே உன்னை ஏம் ஏமாற்றும் நீ காணும் தோற்றம். இது நம்ம தலைவர் பாடி வச்ச பாட்டு. அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையாக்கியிருக்காரு. நான் நான் கூட அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஜெட் விமானம் போகும்போது அப்படியே ஒரு கோடு போகும் இல்லைங்களா, அந்த கோடை இதுவரைக்கும் நானும் புகைன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
இது வரைக்கும் இவருடைய இந்த நூலை படிக்கிறது வரைக்கும் அது புகை பாரு, விமானம் எப்படி புகை விடுது பாருடா நான் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த செயலுக்காக எனக்கு வெட்கமாக இருக்குது. ஆனால் இவருக்கு இவருடைய நூலை படித்த பிறகு தான் தெரியுது, அது புகை இல்லை, நீராவி. நீராவி குளிர்ந்து பனியாக மாறிவிடுகின்றதாம். அந்த காரணத்தை சொல்லியிருக்கார் நூலில். அடுத்தது ஏன் இதே சந்தேகம் எனக்கும் வந்துச்சு. நான் வந்து முதல்ல இடைநிலை ஆசிரியராகத்தான் பள்ளியில் சேர்ந்தேன். அப்போ அறிவியல் பாடத்தை நடத்துகின்ற பொழுது உயரம் செல்ல செல்ல என்ன செய்யும், வெப்பம் குறையும் என்கின்ற ஒரு கருத்து அந்த குழந்தைகளுக்கு சொல்லும்போது இதே கருத்தை சமத்தூர் பள்ளிக்கூடத்தில் என்கிட்ட கேட்டாங்க. ஏன் சார் மேலே போக போக வெப்பம் அதிகரிக்கத்தானேங்க சார் செய்யணும், ஏன்னா சூரியனுக்கு பக்கத்தில் தானே போயிட்டு இருப்போம். எட்டு கிலோமீட்டர் இப்போ சூரிய இமயமலையினுடைய அந்த சிகரத்தை எடுத்துட்டீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் உயரம். இப்போ மேலே போக போக அதிகமாக தானே ஆகணும், ஏன் சார் குறையுது? அழகான கருத்து. குழந்தைகள் சில நேரத்தில் மேதைகள், அவங்க கேட்கக்கூடிய கேள்வி இன்னும் தெரியாத பதில் தெரியாத சில கேள்விகளெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதெல்லாம் சொன்னால் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆழமாக சிந்தி சிந்திக்க விடணும். நம்ம சிந்திக்க விட்டால் தான் அந்த குழந்தைகள் வந்து எதையும் கேட்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த கேள்விக்கு விடை சொல்லியிருக்கார். அழகான கருத்து. புவியீர்ப்பு விசை, புவியீர்ப்பு விசைனால ஸ்ட்ராபோஸ்பியர், ஸ்ட்ராடோஸ்பியர், இதெல்லாம் அந்த அறிவியல் கருத்துக்களை எல்லாம் சொல்லி அழகான ஒரு கசப்பு மிட்டாயை, ஒரு கசப்பு மருந்தை தேனுக்குள்ளால தடவி கொடுத்தது மாதிரி அழகாக கொடுத்து வச்சிருக்கார் அந்த அந்த கதையில். அடுத்ததாக கடைசியாக ரத்தத்தின் ரத்தமே, ரத்தத்தை பற்றி என்னென்னவோ சொன்னார். அது குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நிறைய தெரியாது, அதெல்லாம் படித்து புரிஞ்சுக்குவாங்க. கடைசியில் ஒன்று வச்சார் பாருங்க, அந்த இரத்த தானம். இரத்த தானம் என்கின்ற செய்திகளை சொன்னதோடு மட்டுமில்லாமல் நான் திருவாசக பெருமானத்தான் நினச்சிட்டு வரணும். வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. இந்த வரிகளை ஒவ்வொரு வாகனமும் சாலையில் வேக வேகமாக போகும் பொழுது என்னுடைய உள்ளத்தில் வருகின்ற வார்த்தை இதுதான். சிவபுராணத்தில் சொல்லுவார் பாருங்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. எவ்வளோ அழகான வரிகள். அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் அந்த பசங்களுக்கு. அப்போ அந்த டாக்டர் ஒருத்தர் சொல்லுவார், டாக்டர் வந்து அறிவுரை சொல்கிற மாதிரி வச்சுருப்பார், எங்கே போனாலும் பக்குவமாக போங்க, வேகமாக போகாதீங்க, உங்களை நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குப்பா. அந்த பாத்திரங்களை நினச்சி, அந்த அந்த கட்டுரையில் அவர் சொல்லக்கூடிய அந்த பாத்திரங்களை நினச்சி அந்த டாக்டர் பெருமையாக நினச்சி அந்த பசங்களுக்கு பரிசு கொடுப்பார். அப்படி அந்த க கட்டுரையை அவர் ஆக்கியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த கதையில் கடைசியில் சொல்லிட்டு போவார், உறுப்பு தானம், இரத்த தானம், எல்லா தானங்களையும் செய்து வாழுங்கள் என்கின்ற ஒரு அழகான கருத்தையும் விதைச்சிட்டு போவார். அதனால் ஐந்து கதைகளும் நேரம் காலம் கருதி முடித்து விடுகின்றேன்.
அந்த ஐந்து கதைகளுமே தம்பி அடுத்ததாக இன்னும் என்ன செய்ய வேண்டும், மூன்றாவது அடியை அளக்க வேண்டும், அந்த மூன்றாவது அடியிலும் நான் வர வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு எண்ணத்தை வைத்து விடைபெறுகின்றேன். ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிவிடுகின்றேன். ஒரு படைப்பில்தான் அந்த எழுத்தாளனுடைய ஆன்மா உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த எழுத்தாளனுடைய நூலை வாங்குவதன் மூலமாகத்தான் நாம் அந்த எழுத்தாளனை ஆதரிக்கின்றோம். ஆதலால் வந்திருக்கின்ற பெரியோர்களே, நீங்கள் அனைவரும் இந்த நூல்களில் ஏதாவது ஒரு நூலையாவது வாங்கி ஒரு படைப்பாளனை சிகரங்களுக்கு எடுத்துச் செல்வோம் என்கின்ற வேண்டுகோளோடு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. மிக சிறப்பான முறையில்.